Hi friends, welcome back to our channel. So இந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஷாக் ஆகிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கருஞ்சீரக தண்ணியை நீங்கள் ரெகுலராக காலையில் எடுத்துக்கும் போது என்னென்ன அதிசயங்கள் நடக்கும், அத்தனை நன்மைகள் நமக்கு இருக்குது, அதை பெனிஃபிட்ஸ்லாம் என்ன அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். எந்த முறைப்படி நம்ம இதை எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சுன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கருஞ்சீரக தண்ணியை நம்ம காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கும் போது, ஸோ நீங்கள் நைட்டே நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை நீங்கள் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. இந்த தண்ணியை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய அந்த தைமோகுளோபின் என்ற அந்த வேதிப்பொருள் பார்த்திங்கன்னா வேறு எந்த வித தாவரத்திலுமே இல்லை. அதிக அளவு இம்யூனிட்டி பவரை நமக்கு கொடுக்கக்கூடியது இந்த கருஞ்சீரகம். ஸோ அதனால் இந்த கருஞ்சீரகம் இந்த வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க இதில் இந்த கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஃபேட்டெல்லாம் குறைக்கும். ஸோ நல்ல கொழுப்பை நமக்கு கொடுக்கும். அந்த தேவையில்லாத கொழுப்புகளெல்லாம் கரைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்களும் இதை தாராளமாக எடுத்துக்கும் போது நல்ல வந்து எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ரெகுலராக நீங்கள் இந்த கருஞ்சீரக தண்ணி எடுத்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். இந்த கருஞ்சீரகத்தை நீங்கள் டீ மாதிரி, அதாவது தேநீர் மாதிரி கூட போட்டு குடிக்கலாம். கருஞ்சீரகத்தோடு நீங்கள் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை ஒரு டம்ளர் தண்ணி அளவில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு இதில் கொஞ்சமாக நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை பனங்கற்கண்டு இந்த மாதிரி நீங்கள் ஒயிட் சுகரை தவிர்த்துட்டு நீங்கள் போட்டு சாப்பிட்டுட்டு வரலாம். இந்த தேநீர் மாதிரி குடிக்கும்போது உங்களுக்கு நல்ல வெயிட் லாஸ் ஆகும், தொப்பையும் குறையும். ஸோ அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நல்ல வந்து ஞாபக சக்தியை அதிகரிக்கும். இந்த கருஞ்சீரகத்தை நம்ம தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நீங்கள் லைட்டாக வந்து இந்த கருஞ்சீரகத்தை ரோஸ்ட் பண்ணி நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் தேனில் கலந்து சாப்பிட்டுட்டு வரும்போது நல்ல வந்து நினைவு, அதாவது ஞாபக சக்தியை அதிகரிக்கும். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய பேர் வந்து படிக்கிறதுலாம் வந்து ஞாபகத்துக்கு வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்களாம் ஒரு கால் ஸ்பூன் வீதம் நீங்கள் தேனில் கலந்து கொடுத்துட்டு வரும்போது நல்லா வந்து ஞாபக சக்தியை அதிகரிக்கும். கருஞ்சீரகத்தை நம்ம எடுத்துக்கும் போது பிரெயின் நல்லா ஆக்டிவ் ஆகும். ஸோ அதனால நம்ம இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்கும் போது நல்லா நம்ம ஞாபக சக்தியை அதிகரித்து கொடுக்கும். ஸோ நிறைய பேருக்கு இந்த வயதானவர்களுக்கெல்லாம் ஞாபக மறதி ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். ஸோ அது இந்த கருஞ்சீரகம் அவங்களுக்குலாம் ஒரு தீர்வாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தபடியாக நல்ல அதிகமான அளவுக்கு நமக்கு இம்யூனிட்டி பவரை தரக்கூடியது இந்த கருஞ்சீரக பொடி. ஸோ இதை நீங்கள் தேநீராகவும் குடிச்சிட்டு வரலாம், இல்லை ரெகுலராக நீங்கள் தண்ணியில் கலந்தும் சாப்பிட்டுட்டு வரலாம். பொடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து கூட சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ உங்களுக்கு எந்த முறைப்படி செய்ய வசதியாக இருக்குமோ அந்த முறையில் நீங்கள் இதை எடுத்துகிட்டு வரலாம். இந்த கருஞ்சீரகத்தை நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தாக்கக்கூடிய அந்த வைரஸ்களையும் பாக்டீரியாக்களையும் நம்ம பாதுகாக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கருஞ்சீரக எண்ணெய் மற்றும் இந்த கருஞ்சீரகம் ரெண்டுமே வந்து நமக்கு அதிகப்படியான ஆக்சிஜனேற்றங்களாகவே நம்ம உடலில் வந்து செயல்படுகின்றது. அடுத்தபடியாக இது சர்க்கரையின் அளவு கூட கட்டுப்பாட்டில் இருக்க வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சர்க்கரை நோய் உள்ளவங்கள இந்த கருஞ்சீரகம் ஒரு வரப்பிரசாதம், நல்ல ஒரு சிறந்த மருந்துனே சொல்லலாம். நம்ம உடலில் உள்ள நல்ல கொழுப்பின் அளவை இது அதிகரித்து கெட்ட கொழுப்போட அளவை குறைக்கிறதுனால இது சர்க்கரையை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கோ. ஸோ சர்க்கரை லெவலை வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு, அதாவது சுகர் லெவலை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். ஸோ இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகத்தை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். ஸோ அடுத்தபடியாக புற்றுநோய், ஸோ கேன்சர், இது நம்ம எல்லாருமே மிரட்டக்கூடிய ஒரு நோய். இந்த புற்றுநோய்க்கு மருந்தே இல்லை. ஸோ இந்த புற்றுநோயை வராமல் தடுக்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து இந்த புகைப்பழக்கத்தினால இந்த புற்றுநோயை வர வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த புற்றுநோயை கட்டுப்படுத்த இந்த கருஞ்சீரகம் ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய அந்த அமிலங்கள் பார்த்திங்கன்னா இது நம்ம உடலை வந்து ரொம்பவே சீராக வைக்கும், கொலஸ்ட்ரால் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணும். அதனால் வந்து இந்த கருஞ்சீரகத்தை நம்ம எடுத்துக்கும் போது கேன்சர் வராமல் நம்ம தடுக்கலாம். ஸோ இந்த கருஞ்சீரகத்தை யாரெல்லாம் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த கருஞ்சீரகத்தில் அதிகப்படியான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறது நம்ம ஹெல்த்துக்கு அந்த அளவுக்கு நல்லதில்லை. ஸோ வீக்லி ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸை நம்ம முழுமையாக வந்து பெறலாம். ஸோ இந்த கருஞ்சீரகத்தை கர்ப்பிணி பெண்கள், இந்த ரத்த அழுத்தம் உள்ளவர்கள்லாம் எடுத்துக்கக்கூடாது. ஸோ மற்ற படி நமக்கு இந்த கருஞ்சீரகம் ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைஞ்சது. நம்ம சொன்னிருக்கக்கூடிய அந்த முறைப்படி நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் லைக் பண்ணாமல் போயிட்டீங்க. ஸோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் ஓகே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.